மாணவ சொந்தங்களே, இன்றைய தினம் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஐம்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து அன்புக்கூடு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு மிக பிரம்மாண்டமான நம்மளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களை கௌரவித்து அதனைத் தொடர்ந்து அன்புக்கூடு என்ற அமைப்பை ஏற்படுத்தி அறந்தாங்கி மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு ஏதோ ஒரு சேவை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்போம் என்று ஏழை எளியவர்களை கண்டறிந்து அதற்கு அன்னமிடும் நிகழ்ச்சி என்று ஒரு பெயரை வைத்து தினந்தோறும் வெயில் மழை பாராமல் அவர்களுடைய இருப்பிடம் தேடி வயதில் முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என்று ஒவ்வொரு ஆட்களாக தேர்ந்தெடுத்து சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவிலே இரண்டு அன்பு கொடுக்கு இரண்டு சக்கர வாகனங்கள் வாங்கி அதிலே ஒரு சுமார் ஐந்து நபர்கள் தொடர்ந்து முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டு நாட்களாக தொடர்ந்து வெயில் மழை பாராமல் உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த உணவுகளை வழங்கியவர் அமரடக்கி ராமநாதன் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் அவருடைய சார்பாகவும் நம்முடைய வீரமகாளி அம்மன் ஆலய சிவாச்சாரியார் குமரபூர் அவர்களுடைய சார்பாகவும் நம்மளுடைய அறந்தாங்கியிலே சேது ஸ்டுடியோ இப்பொழுது திருச்சியிலே வைத்திருக்கின்ற சேது ஸ்டுடியோ ராஜேந்திரன் அவர்களும் சேர்ந்து இந்த அன்னம நிகழ்ச்சியிலே உணவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருடைய குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று அன்புக்கூடு மாணவர்கள் சார்பாக வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். அதே போல இன்றைய தினம் நம்முடைய அமரடக்கி ராமநாதன் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய குடும்பத்தாரும் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை அன்புக்கூடு சார்பாக கொண்டாடுகின்றோம். மிகவும் சிறப்பு. அவருடைய குடும்பமும் எல்லா நலமும் பலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று அன்புக்கூடு சார்பாக வாழ்த்துகின்றோம். இன்றைய தினம் உணவுகளை வழங்க வந்த எங்களுடைய தூண் சேவைநாயகன் சேகர் அவர்களும், நம்முடைய டுவாட்போர்டு இளங்கோ அவர்களும், நாகாவாற்று ஸ்ரீதர் அவர்களும், போக்குவரத்துறை அமைச்சர் பிரபு அவர்களும், நம்முடைய அசோகா ரெடிமேட் பாஸ்கர் அவர்களும் இந்த உணவுகளை தினந்தோறும் இந்த ஐந்து நபர்களும் தன்னுடைய எந்த வேலையாக இருந்தாலும் அதை வேலையை நிறுத்திவிட்டு இந்த முன்னூற்றி முப்பத்தஞ்சு நாட்களிலே ஏதோ ஓரிரு நாட்களில் தான் வராமல் இருந்திருப்பார்கள். இந்த அள்ளி கொடுப்பதிலே புண்ணியம் தேடுபவர்கள் இவர்கள்தான். இவர்களை தான் இந்த அன்பு கூடு வாழ்த்த வேண்டும். இவர்கள் அனைவருடைய குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும். இதைப்போல் அன்பு கூடிலே செய்யும் அனைத்து சேவைகளிலுமே உங்களுடைய பங்குகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை அன்பு கூடு சார்பாக வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். அதுடன் சேர்ந்து ஆடியோ எடுப்பதற்காக வருகின்ற எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் பாலு அவர்களும் நானும், எங்களால் அதுதான் முடியுது, வேறு வர முடியலை, வரணும் தான் நினைக்கிறோம், வர முடியலை. அதனால் வருகின்ற முப்பத்தொன்று எட்டு நம்முடைய இரண்டாவது ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு இதிலே இருபது நாற்பது நபர்கள் அன்புக்குடிலே தினந்தோறும் தன்னுடைய செல்லிலே அலைபேசியிலே பார்த்து கொண்டிருக்கும் இருபது நபர்களும் ஒவ்வொரு வேலையும் அவர்களிடம் கொடுத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு கூர்ந்து பத்து பேருக்கு ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு வாழ்த்து மெடல் வரவில்லையா, உடனடியாக உங்களுடைய பெயரையும் உங்களுடைய போட்டோவையும் கொடுத்தால் முப்பத்தொன்று எட்டு அன்று உங்களுக்கு அன்புக்கூடு சார்பாக வாழ்த்து மடல் காலம் பூராக அறுபது வயசு என்று நம்மளுடைய இல்லத்திலே இருக்க போகின்றது. அந்த வாழ்த்து மடல் வேண்டும் என்பவர்கள் பணம் கேட்கவில்லை, உங்களுடைய போட்டோவும் உங்களுடைய பெயரும் உங்களுக்கு போன் செய்து சொல்பவர்களை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் இதிலே சிறப்பான நிறைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பாளர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் வர வேண்டும். பத்து பேர்களிடம் நான் வருகிறேன் முப்பத்தொன்னாம் தேதி என்று எங்களிடம் சொல்வதுதான் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.